மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை சார்பில் திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் திருநெல்வேலி மற்றும் ஆலங்குளம் வட்டங்களில் 196 கோடியே 84 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள திருநெல்வேலி செங்கோட்டை கொல்லம் 4 வழிச்சாலை முதலமைச்சர் சாலை மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் வட்டத்தில் 108 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள தாம்பரம் முடிச்சூர் திருப்பெரும்புத்தூர் 4 வழிச்சாலை, செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் மதுராந்தகம் மற்றும் உத்திரமேரூர் வட்டங்களில் 54 கோடியே 35 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள புக்கத்துறை உத்திரமேரூர் 4 வழிச்சாலை, திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை வட்டத்தில் 140 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள கடலூர் சித்தூர் 4 வழிச்சாலை, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வட்டம் திருத்தணி நாகலாபுரம் சாலையில் கொசஸ்தலை ஆற்றின் குறுக்கே 18 கோடியே 57 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள உயர்மட்ட பாலம் என மொத்தம் 518 கோடியே 26 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள 4 சாலைகள் மற்றும் ஒரு உயர்மட்ட பாலம் இன்று திறந்து வைக்கப்படுகிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் தெற்கு பகுதியில் தூண்டில் வளைவுடன் மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்குதளம், கீழமுந்தல் மீனவ கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள புதிய மீன் இறங்குதளம், தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடு மீனவ கிராமத்தில் தூண்டில் வளைவுடன் கூடிய மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்குதளம், அமலி நகர் மீனவ கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள புதிய மீன் இறங்குதளம், கடம்பாவில் நிறுவப்பட்டுள்ள புதிய அரசு மீன் விதைப்பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம் நம்பியார் நகர் கூடுதல் கரையோர பாதுகாப்பு வசதிகள், செங்கல்பட்டு மாவட்டம் ஆலிக்குப்பம் மீனவ கிராமத்தில் தூண்டில் வளைவுடன் அமைக்கப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், கரூர் மாவட்டம் திருக்காம்புலியூரில் நவீனப்படுத்தப்பட்ட மீன் விதைப்பண்ணை, புதுக்கோட்டை மாவட்டம் வடக்குமாப்பட்டினம் மீனவ கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம் ஆகிய 9 திட்டப் பணிகளை மொத்தம் 136 கோடியே 75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், மேலும் தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் கட்டப்பட்டுள்ள டாக்டர் MGR மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் மாணவர் மாணவியர் விடுதி மற்றும் கல்வி தொகுதியின் கூடுதல் கட்டடம் மற்றும் தேனி மாவட்டம் குள்ளப்புறத்தில் ஐரை மீன் ஆராய்ச்சி நிலைய கட்டடம் ஆகிய 2 திட்டப்பணிகள் ரூபாய் 6 கோடியே 94 லட்சம் மதிப்பீட்டில் திறந்து வைக்கப்பட்டன.